ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களின் ஆலோசனைப்படி தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவி வீரமங்கை ராணி வேலுநாச்சியார் அவர்களின் பிறந்தநாள் விழாவை தமிழகம் முழுவதும் தவெக தொண்டர்கள் வெகு விமர்சையாக கொண்டாடினர். இந்நிலையில் ஒருங்கிணைந்த ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டம் சார்பில் ஷோலிங்கர் தொகுதிக்குட்பட்ட பானாவரம் பகுதியில் காவிரிப்பாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் பெப்சி ரவி தலைமையில் நடைபெற்ற வீரமங்கை வேலுநாச்சியார் பிறந்தநாள் விழாவிற்கு மாவட்ட மருத்துவ அணி பொறுப்பாளர் மருத்துவர் கபில் முன்னிலை வகித்தார். மாவட்ட இணை செயலாளர் முகமது ரபி, மாவட்ட பொருளாளர் தனபதி, மாவட்ட துணை செயலாளர் தேவி, மாவட்ட அணி பொறுப்பாளர் தனஞ்செழியன் ஆகியோர் வரவேற்புரை வழங்கினர். இந்நிகழ்ச்சிக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் காந்திராஜ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பானாவரம் ஊராட்சி மன்றம் அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த வீரமங்கை ராணி வேலுநாச்சியார் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செய்தார். தொடர்ந்து மாவட்ட, நகர, ஒன்றிய கிளைக்கழக பொறுப்பாளர்கள் அனைவரும் வீரமங்கை ராணி வேலுநாச்சியார் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கினர். இதில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சத்யபிரியா, ஒன்றிய செயலாளர்கள் அரக்கோணம் கிழக்கு சசிகுமார், ஷோலிங்கர் மேற்கு ஏழுமலை, நெமிலி கிழக்கு ஜெய்சங்கர், ஒன்றிய இணை செயலாளர் அரிராஜ், நகர செயலாளர்கள் அரக்கோணம் ரமேஷ், ஷோலிங்கர் எழிலரசன், ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் ராஜேஷ், இளைஞர் அணி நிர்வாகி வெங்கடேஷ், காவேரிப்பாக்கம் பேரூர் கழக செயலாளர் வினோத்குமார், மாவட்ட நிர்வாகிகள் ஜோதி, நாகராஜ் உட்பட யோகேஷ்குமார், பரசுராமன் உள்ளிட்ட நகர, ஒன்றிய, பேரூர் கழக, கிளை கழக பொறுப்பாளர்கள், சார்பு அணி நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.